ஆ சரி
குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இப்போ சேலம் மாவட்டம் தேவூர் கிராமத்தில் திரு பழனிவேல் அவங்களுடைய தோட்டத்தில் இருக்கோம்.
சரி மேடம், சரி இப்போ சரி நான் அடிக்கிட்டு வந்தேன், அவ்வளோதான். நான் சரி விடுங்க. சரி.
சங்ககிரி வட்டம், சங்ககிரி வட்டத்தில் இருக்குது இது. ஏற்கனவே கரும்பு வச்சுருக்கிறாங்க இங்கே. கரும்பு வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு ரகம், இனிப்புக்காக உள்ள ரகம். இதோட பேர் என்னங்கன்னு
ஜூஸ். பதினொன்று சைபர் பதினஞ்சுங்க.
பதினொன்று சைபர் பதினஞ்சு. இந்த நாம் அதாவது இந்த கைதிகளுக்கெல்லாம் என்ன கொடுக்குற மாதிரி இது வந்து பதினொன்று சைபர் அஞ்சு. எத்தனை ரகத்துக்கு தான் அவங்க பேர் வைக்க முடியும். இது வந்து ஒரு ரகம். இதுக்கு இந்த பக்கம் இருக்குது பாருங்க, இது வந்து வேற ரகம். சிகப்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து வெள்ளையாக இருக்கும் தண்டு, இது வந்து சிகப்பாக இருக்கும்.
ஆ, இது நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இது வந்து இது பேருங்க
இது எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டுங்க.
எண்பத்தி ஆறு சைபர் முப்பத்தி ரெண்டுன்னு ரகங்க. இது தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சேப்பாக இருக்கும், இது வெள்ளையாக இருக்கும். அது இருக்கு பாருங்க. சரியா? இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இரண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டுலாம் பாருங்க, இது வந்து கரும்பாவே தெரியல. எத்தனை ஏழு அடி பாரு பார் பாருங்க எவ்வளோ பெருசு. எல்லாரும் ரொம்ப குறைச்சலாக வச்சுருப்பாங்க. இவ்வளோ பெரிய பார் வச்சோம், இவ்வளோ இடைவெளி வச்சு இந்த தோகையெல்லாம் மல்ச்சிங் முறையில் போட்டு இயற்கையில் பண்ணி இது வந்து ஒரு ஃபெயிலியர். நம்ம தமிழர் வேளாண்மை முறைன்னு ஒன்று வச்சுருக்கிறோம். அதுலேயும் கரும்பு செஞ்சு வெற்றி அடைஞ்சவங்களாம் இல்லை இன்னும். ஏற்கனவே கண்ணையா பண்ணையிலலாம் நம்ம காமிச்சோம், பார்த்தோம். அது வந்து முழுமையான வெற்றி அடைஞ்ச ஒன்றா வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்த முடியாமல் போயிட்டு. முக்கியமான நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். எந்த ஒரு பயிராக இருந்தாலும் விதைப்பு தொடங்கி அறுவடை மட்டும், அறுவடை வந்து பாதி வேலை தான். நுகர்வுக்கு கொண்டுட்டு போய் விற்பனையாகி பணம் எடுக்கிற வரைக்கும், நுகர்வு முடிகிற வரைக்கும் தான் பாதி, அறுவடை வரைக்கும் பாதி. அடுத்தது நுகர்வுக்கு பொருளை பாதுகாத்து கொண்டு போய் சேமித்து நுகர்வோர் வந்து முழுமையாக இதை பயன்படுத்திகிட்டே இருக்கணும் காலம் பூரா. இது வாழ்நாள் பூரா நம்ம இதை வாங்கணும் அப்படின்னு எந்த காலத்திலும் அழியாத நுகர்வுக்கு பயன்படுறது மாதிரி எந்த காலத்திலும் இந்த பொருளை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கணும். அந்த மாதிரி பொருளை தயார் பண்ணி கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் உழவனோட வேலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அறுவடை வரைக்கும் ஒரு வேலை, அது உழவனை மட்டுமே சார்ந்த வேலை. அறுவடைக்கு அப்புறம் நுகர்வோனை சார்ந்த வேலை பாதி அந்த பக்கம். குட்டி போடுற வரைக்கும் குட்டியை ஆடு வளர்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பால்கார பால் பாலை கொடுக்கறது வளர்க்குறதெல்லாம் அது வந்து நுகர்வோரை சார்ந்தது. பால்லாம் அதில் கெட்டு போச்சுன்னா குட்டி செத்துரும். குட்டி செத்து போச்சுன்னா ஆட்டுக்கு அர்த்தம் இல்லை, வம்சமே இல்லை. என்னைக்கு இருந்தாலும் உண்பவர்கள் இருக்கிற வரைக்கும் தான் உழைப்பவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதாவது உழவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். உண்பவர்கள் இல்லைன்னா இவங்க மட்டும் இவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் உலகத்தில் உள்ள விலங்கினங்கள் பறவையினங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு. அது யாருக்கும் சாப்பாடு போடுறதில்ல. மனுஷன் மட்டும்தான் நம்ம உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் போட்டுக்கிட்டு இருக்கோம். மனிதனுடைய பண்பு இன்னும் மேலே ஒரு படி, எல்லா உயிர்களுக்காகவும் மழை நீரை உருவாக்குறது தான் வேளாண்மையோட நோக்கம். நம்ம அதை சொல்லிட்டோம். இதுல கரும்பு உற்பத்தியை பற்றி என்ன பிரச்சனைனா, தமிழர் வேளாண்மை முறையில் உற்பத்திங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பயிர் தன்னைத்தானே பாதுகாப்பாக வளர்த்துக்கிட்டு வளரணும்.
முழு விளைச்சலை தொடணும். அது வளர்க்குறவனை எந்த வகையிலையும் பாதிக்கக்கூடாது. அதிக விளைச்சலை கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். அதிகமாக பணத்தை கொடுக்குதா இல்லையாங்கிறது அதுக்கப்புறம் பணம் கொண்டு வரணும். முதல்ல உழவனை அது எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது. விளையிறதுலையோ நோய் எதிர்பார்த்தலையோ தன்னைத்தானே காத்து கொள்வதிலேயோ போதுமான அளவு ஆரோக்கியத்தை உருவாக்கி கொள்வதில் கொள்வதிலேயோ அந்த தானியம் சுவையிலேயோ சர்க்கரைனா அதோட தரம் மிக உயர்ந்ததாக இருக்கணும். அந்த மாதிரி பயிர் உருவாக்குகின்ற சூழலை உருவாக்கி அதுக்கப்புறம் வளர்க்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் மெனக்கெடணும். கொஞ்சம் யூரியா அள்ளி போட்டு அல்லது பொட்டாசை போட்டு பூச்சி மருந்தை அடிச்சுட்டு அறுக்கிறது ஒரு அறுவடை தான், விவசாயம் தான். அதேமாரி பஞ்சகவியா பூச்சி விரட்டி இதெல்லாம் போட்டு பண்ணுறதும் விவசாயம் தான். ஒன்றுமே இல்லாமல் பயிர் பாதுகாப்பு பயிர் இடைவெளியை கொடுத்து வளர்த்துட்டு அதில் தானாகவே பயிர் வளரணும்னா அதுக்கு வேண்டிய அந்த இயற்கை சூழல் உருவாகாமல் அது வளர முடியாது. அந்த சூழல் உருவான பிறகு தான் நம்ம எடுத்ததுமே பயிரை வச்சுருவோம். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பயிர் வாழறதுக்கு வேண்டிய சூழலெல்லாம் உருவாக்கிட்டு அப்புறம் பயிர் வளர்க்குறது இல்லை, சரியா? அது மாதிரி இந்த வெப்பாத்தி குழி மற்ற மற்ற விவரங்கள்லாம் கடைபிடிச்சி சர்க்கரை அல்லது அந்த கரும்பினுடைய சாறு இது மாதிரி விற்பனை கொண்டு வந்து அதில் வெற்றி அடையணும்னா கொஞ்சம் சோதனையான முயற்சிகள் தேவை. அது களமிறங்க தயாராக இருக்கிற உற்சாகமும், இன்னும் சொல்லப்போனால் தமிழர் வேளாண்மை வந்து நம்ம பொழுதுபோக்காக தான் சொல்லிக் கொடுக்குறோம். பொழுதுபோக்கு மாதிரி வேளாண்மை இருக்கணும். இவனை வந்து அது பாதிக்கக்கூடாது. பொழுதுபோக்குன்னா அவனுக்கு காசு வந்தாலும் பரவாயில்ல, காசு வரலனாலும் பரவாயில்ல, வேற எங்கேயோ அவனுக்கு வருவாய் வருதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி வேளாண்மை அவனை வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு வேளாண்மை சொல்லிக் கொடுக்குறோம். அதே போல வருவாயும் அதுலேருந்து மிக அதிகமான வருவாய் வரணுங்கிறதுக்கான அடிப்படை உத்திகளை எல்லாம் நம்ம வடிவமைக்கிறோம். ஆனால் அந்த உத்திகள் செயல்பாட்டுக்கு வந்து அது வந்து இயக்கம் பெறுவதற்கு நாளாகும். உதாரணமாக நீரை உருவாக்குறோம்னு சொல்கிறோம். நீர் உருவாக்குறதுக்கு கொஞ்சம் நாளாகுது. அது போலவே பயிர் வாழறதுக்கு வேண்டிய சூழல், அதிகமான அந்த உரம், எருவு, வளமான சூழல், பூச்சி எதிர்ப்பாற்றல், நோய் எதிர்ப்பாற்றல் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதுக்கு நம்ம பொறுமை காக்கணும். அதெல்லாம் வந்துருச்சுன்னா காலங்காலத்துக்கு விளைச்சல் தான். அந்த மாதிரி கரும்புக்கு நம்ம பதினஞ்சு அடி இடைவெளி சொன்னோம். அந்த குழிக்கு குழி வந்து இடைவெளி வச்சு அந்த நடுவில் வெப்பாத்தி குழி வச்சு அந்த பதிமூணு அடியிலேருந்து பதினஞ்சு அடி அது அந்த மையம்லாம் ஏற்கனவே பழைய அளவுகள்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் குழுவில். அந்த மாதிரி வச்சோம்னா ரொம்ப குறைச்சலான இடம் தான் தேவைப்படும். கரும்பு குத்து எண்ணிக்கை குறையும், கரும்போட விளைச்சல் நல்லாயிருக்கும். எல்லாத்த விட உற்பத்தி பண்ணுற பொருளோட தரம் நல்லா இருக்க நல்லா இருக்காதாங்க பொருள் வந்து வாங்குறவங்க விரும்பிக்கிட்டே இருப்பாங்க, வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்பெல்லாம் வாங்குறவங்க பொருளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ, வேணான்னு ஒதுக்குறாங்களோ, அப்போவே உழவன் வந்து பாதிக்கப்படுவான். அதனால் முதல்ல தரமான பொருளை உருவாக்கணும். அதை உருவாக்குறதுல உழவனுக்கு சிரமமே இருக்கக்கூடாது. இந்த அடிப்படையில் தான் தமிழர் வேளாண்மை நம்ம கொண்டு வரோம், சரியா? அதுக்கப்புறம் தான் அதிக பணம் அதிக விளைச்சல்லாம் அதுக்கப்புறம் பின்னால் வருது. முதல்ல பொருளோட தரம் வாங்குறவனை கவரணும். உற்பத்தியாளன் நுகர்வோன் வந்து பாதிக்கப்படவே கூடாது. சுவையாலையும் சரி, அவன் அந்த பொருளோட தரத்தாலையும் மருத்துவ பண்புகளாலையும் மிக உயர்ந்த பொருள் வந்து நுகர்வோனுக்கு கிடைக்கணும். அதுக்கப்புறம் உற்பத்தியாளனுக்கு வந்து அது ஒரு சுமையாகவே இருக்கக்கூடாது.
இந்த அடிப்படையில் தான் வேளாண்மையை கொண்டு வரோம் நம்ம. அதனால் உற்பத்தியாளனுக்கு எப்படி சுமையாக இருக்கக்கூடாதுன்னா நிலத்தோட வளம், நீர், சரியா, பயிர் பாதுகாப்பு, இது எல்லாம் அங்கே உருவாக்கணுங்கிறது தான் அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் இங்கே வேளாண்மை கட்டமைக்கணும்னு சொல்கிறோம். இந்த மாதிரி கரும்பு உற்பத்தி பண்ணவங்க இல்லை, மாமரத்தை உற்பத்தி பண்ணவங்க, வாழைத்தோட்டம் உற்பத்தி பண்ணவங்க, நெல் உற்பத்தி பண்ணவங்க, இது மாதிரி நிறைய மாதிரிகள் எடுத்துருக்குறோம். இன்னும் காய்கறியிலையும் கரும்பு இந்த மாதிரி சில பயிர்கள் எல்லாம் இல்லை, கடலையில் கூட மாதிரியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கரும்புகளுக்கு மாதிரி தேவைப்படுது. ஆர்வமுள்ள செயல்படுத்த விரும்புகின்ற இளைஞர்கள் அல்லது என் தோட்டத்தில் ஒரு மூலையிலையாவது நீங்கள் சொல்கிறத நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு விரும்புகிற நண்பர்கள் இந்த முறையை செயல்படுத்தி பார்க்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.